வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செடி பார்க்க போகிறோம்னா, சொன்னது சொன்னபடி நடந்துச்சு. ஒரு நண்பர் நமக்கு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு கேக்கு கண்டா கொடுத்துருந்தாங்க. ஒரு கோகோ பிட்டுக்குள்ளே விதை வச்சு நம்ம கூட 3 செடி தக்காளி செடி முளைச்சிருக்குன்னோம். 40 நாளில் காய் காய்ச்சிருந்தாங்க. சொன்னது சொன்னபடியே காய்ச்சிருச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க தக்காளியை, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு ஒரு தக்காளி இருக்குது, இன்னொரு செடியில் ஒரு தக்காளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் என்னென்னா இந்த தக்காளியே ஒரு டைப்பாக இருக்குது, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த தக்காளியை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. இது வரி வரியாக இருக்குது. தக்காளியிலே ரகம் இருக்குது போல் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வச்ச விதையிலேயே சொன்னது சொன்னபடி நடந்துருச்சு. 40வது நாளில் காய்ச்சிருச்சு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் 40 நாளாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன், இந்த செடியை வளர்க்குறேன், இதுக்கு உரம் போட்டிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். இது நம்மளுக்கு அதிகபட்சமாக எத்தனை கிலோ தக்காளி கொடுத்துரும் சொல்லுங்கள்? அதுதான் அதுக்கு தான் சொல்கிறாங்க, உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதான். இந்த கதை தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்து ரசிக்க தான் முடியுது மாடி தோட்டத்தை வச்சு. அதில் லாபம் கிடைக்கும் அதெல்லாம் கிடையாது. மாடித்தோட்டம் ரசிப்பதற்கு மட்டுமே. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட சாராம்சம். இது அதிகபட்சம் நம்மளுக்கு 1 கிலோ தக்காளியே கொடுத்தாலும் இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளவு? கிலோ 40 ரூபா. நான் 40 நாள் தண்ணி ஊற்றி வளர்த்த பிறகு இப்போ இந்த வந்திருக்கு. இன்னும் நான் 30 நாள் வளர்க்கணும். எப்படினாலும் எனக்கு 1 கிலோ தக்காளி கிடைக்கணும்னா ஒரு குறைஞ்சது ஒரு 30 தக்காளியாவது வந்தாத்தான். ஏன்னா நம்ம இதில் தோட்டத்தில் தொட்டியில் வளர்க்குறதுனால சிறுசாக தான் காய்க்கும். ஏன்னா 30 தக்காளி வரணும். இப்போ 2 தக்காளி வந்திருக்கு. அது கூட இன்னும் சின்ன சைஸாக தான் இருக்குது, எலுமிச்சம்பழம் சைஸில் தான் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம இது வந்து வருமானத்திற்கோ இதுக்கோ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். மாடித்தோட்டம் ஒன்லி ரசிப்பதற்கு மட்டுமே, அழகை ரசிப்பதற்கு மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? ரசித்தோமா? தக்காளி எப்படி காய்க்குது, உழவர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க தோட்டத்தில் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே பூச்சி அடிக்குது, புழு வருது, இவ்வளோ வேலையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டத்திலேயே புழு வருது, இந்த ட்ரெயின் பூச்சி மண்புழு உரம் போடுறனால.
இதெல்லாம் சமாளித்து வளர்க்குறாங்க. ரொம்ப பேரம் பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், விவசாயிகள்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம கணக்கு பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் அதோட கஷ்டம். அவங்கவுங்க செய்கிற தொழில் வந்து கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து அதுக்கும் மேலே கஷ்டப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் விவசாயிங்க. ரொம்ப போரடிக்க விரும்பலை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. உங்கள் வீட்லேயும் வாங்கி மாடி தோட்டத்தை அமைச்சு வளங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகை ரசியுங்கள். நன்றி.